அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து புகழும் இறைவனுக்கே. நான் உங்க சகோதரி jesimayasmeen. மீண்டும் உங்கள் அனைவரையும் மார்க்கம் அறிவோம் என்ற இஸ்லாமிய வினாடி வினா தொகுப்பின் மூலம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வினாடி வினா தொகுப்பு நமக்கு நமது மார்க்கத்தை மிக எளிய முறையில் அறிந்து கொள்ள மிகவும் உதவியாக இருக்கும் என நம்புகிறோம். தொடர்ச்சியாக இந்த வினாடி வினா தொகுப்பை பாருங்கள், பதிலளிக்க முயற்சி செய்யுங்கள், பிறருக்கும் ஷேர் செய்து விடுங்கள். இன்ஷா allah அருள் செய்யப்படுவீர்கள். குறிப்பாக உங்கள் பிள்ளைகளையும் பார்க்க தூண்டுங்கள். இன்ஷா allah வருகின்ற சமுதாயத்தை மார்க்கம் அறிவுள்ள சமுதாயமாக உருவாக்குவோம். வாருங்கள், இந்த வாரத்திற்கான கேள்விக்குள் செல்லலாம். கேள்வி ஒன்று, நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தை யார்? ஆப்ஷன் ஏ நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம். கேள்வி இரண்டு, மக்கா வெற்றியின் போது காபாவுக்குள் எத்தனை சிலைகள் இருந்தன? ஆப்ஷன் ஏ முன்னூத்தி ஐம்பது சிலைகள், ஆப்ஷன் பி முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து சிலைகள், ஆப்ஷன் சி முன்னூத்தி அறுபது சிலைகள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முன்னூத்தி அறுபது சிலைகள். கேள்வி மூன்று, ஹிஜ்ரி ஒன்று என்பது எதை குறிக்கிறது? ஆப்ஷன் ஏ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைத்த ஆண்டை, ஆப்ஷன் பி மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட ஆண்டை, ஆப்ஷன் சி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்ற ஆண்டை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்ற ஆண்டை. கேள்வி நாலு, allah வால் பெயரிடப்பட்ட நபி யார்? ஆப்ஷன் ஏ நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். கேள்வி ஐந்து, ஒருவர் மரணித்து விட்டால் அவருடைய மனைவியை தவிர மற்றவர்கள் எவ்வளவு நாள் துக்கம் அனுசரிக்க இஸ்லாத்தில் அனுமதி உண்டு? ஆப்ஷன் ஏ நாற்பது நாட்கள், ஆப்ஷன் பி ஏழு நாட்கள், ஆப்ஷன் சி மூன்று நாட்கள்.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மூன்று நாட்கள் மட்டுமே. கேள்வி ஆறு. இவற்றில் எது இஸ்லாத்தின் அடிப்படையில் புனித மாதம் அல்ல? ஆப்ஷன் ஏ துல்ஹஜ் மாதம், ஆப்ஷன் பி முஹர்ரம் மாதம், ஆப்ஷன் சி ரமலான் மாதம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ரமலான் மாதம். கேள்வி ஏழு. அம்மா ஜுசுவில் மொத்தம் எத்தனை சூறாக்கள் உள்ளன? ஆப்ஷன் ஏ முப்பத்தி ஆறு சூறாக்கள், ஆப்ஷன் பி முப்பத்தி ஒன்பது சூறாக்கள், ஆப்ஷன் சி முப்பத்தி ஏழு சூறாக்கள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முப்பத்தி ஏழு சூறாக்கள். கேள்வி எட்டு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பெயரோடு இணைக்கப்பட்டிருந்த இணை பெயர் என்ன? Option A as Siddique, option B அத் தொய்பி, ஆப்ஷன் சி அல் ஃபாரூக். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அல் ஃபாரூக். கேள்வி ஒன்பது. சித்ரத்துல் முன்தஹா என்பது மேல்வானத்தில் உள்ள எந்த வகையான மரம்? ஆப்ஷன் ஏ ஒலிவ மரம், ஆப்ஷன் பி மாதுளை மரம், ஆப்ஷன் சி இலந்தை மரம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இலந்தை மரம். கேள்வி பத்து. எந்த போரின் போது காலித் பின் வாலித் அவர்களுக்கு allah வின் போர்வாள் என்ற பட்டம் கொடுக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ முத்தா போர், ஆப்ஷன் பி கந்தக் போர், ஆப்ஷன் சி உஹுது போர். இந்த கேள்விக்கான சரியான விடையை தெரிந்தவர்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யவும். இன்ஷா allah அடுத்த வாரம் இதற்கான விடை அறிவிக்கப்படும். சென்ற வாரம் கேட்கப்பட்ட கேள்வி: சுலைமான் நபிக்காக அரசியின் சிம்மாசனத்தை எடுத்து வந்த தந்த ஜின்னின் பெயர் என்ன? Option A Harut, option B Marut, option C Ifrit. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இப்ரித். இந்த கேள்விகள் அனைத்திற்கும் பதில் தர முயற்சி செய்த அனைவருக்கும் allah அருள் புரிவானாக. இது போன்ற இன்னும் பல பயனுள்ள கேள்விகளுடன் மீண்டும் சந்திப்போம் இன்ஷா allah. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.